திருவருள் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் முதல் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் எடுத்துக்குவீங்க. இது ஆங்கிலத்தின்படி பார்க்குற போது செவன்டீன்த் ஜூலையிலிருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் ஜூலை வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களாக இருக்கும். இதில் முதலாவதாக மேசராசி நேயர்கள். இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஆடி மாதத்தின் முதல் பாகம் என்று சொல்லக்கூடியது இனிமையாகவே இருக்கும். எப்படி என்று பார்த்தால், ராசிக்கு ரெண்டாம் பாவாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சுக்கிரன், அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். பதினோராம் இடத்திலே ராகு பகவான் மிக பலமாக சமர்த்தாக அமர்ந்திருக்கிறார். எப்பொழுதுமே இரண்டு பதினோராம் இடங்கள் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடங்களிலே கிரக பலம் அதிகமாக இருந்தால் அந்த காலம் நிச்சயம் அந்த ராசிக்காரர்களுக்கு வலுவான நல்ல பலன்கள் ஏராளமாக இருப்பதை பார்க்கலாம். இதில் குறிப்பாக இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் அமர்வது என்பது தன ரீதியாக ஏராளமான முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரையிலும் இருந்து வந்திருக்கக்கூடிய பணத்தட்டுப்பாடு, இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல ப்ராப்ளம், வட்டி கட்ட முடியல, கடனை வாங்கிட்டேன், கேட்டவனுக்கு பதில் சொல்ல முடியல, இப்படியெல்லாம் கூட கடந்த ஒரு சில மாதங்கள் தவித்து கொண்டிருந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் பலத்தால் திடீரென்று பணவரவுகளும் கேட்பவர்களுக்கு அருமையாக பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு தெளிவான ஒரு சூழல் ஏற்படுவதை நீங்கள் பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக எப்போதோ விட்டு கொடுத்து போன பணமெல்லாம் இப்போ வரவாகும். இந்த பணம் வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் இதில் நல்ல கலெக்ஷன் கிடைக்கும், வசூல் நடக்கும். ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளை வென்றடக்கி எந்த இடத்தில் போட்டி போட்டு ஜெயிக்கணுமோ அப்படிப்பட்ட அனைத்தையும் இந்த ராகு பதினோராம் இடத்தில் இருந்து கொண்டு அற்புதமாக செய்து கொடுப்பார். என்ன இருந்தாலும் ஏழரை சனி உறக்கம் நடந்துட்டு இருக்கே சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. மேசத்தில் பிறந்தவர்களுக்கு முப்பது வயதுகளை கடந்த நபர் நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஏழரை சனி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நன்மைகளைத்தான் செய்து கொடுக்குமே தவிர தீமைகள் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இட்ட பணிகளை மிக அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலோடு புறப்படுங்கள். வெற்றி நிச்சயம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு புலப்படும். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்துல போய் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நீண்ட நாளாக ஒரு கனவு, ஒரு வீடு வாங்கணும், ஏதாவது ஒரு முதலீடு பண்ணணும், பெண்களாக இருக்கிற பட்சத்தில் ஒரு ரெண்டு பவுன் நகை வாங்கி வைக்கலாம், எங்கே சார் வாங்க முடியுது, விலை ஏறிட்டே போகுது, ஆசைகள் நிராசையாகவே இருக்குது, இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்த ஏங்கிக் கொண்டிருந்த பெண்களுக்கு கூட இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் வீடு, மனை, காரு, வாகனம், தங்கம் இப்படிப்பட்ட இடங்களில் முதலீடுகள் பண்ணுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். மூன்றாம் இடத்திலே வியாழ பகவான் அமர்வது என்பது நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்குண்டான சூழல் நிறைய உங்கள் பக்கத்தில் இருக்குது. இப்போ தான் தெரியும் நமக்கு இப்படி செல்வாக்கு இருக்கா, இப்படி சொல்வாக்கு இருக்கா, பலம் இருக்கா இப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டு செயலாற்றுகிற களம் உங்களுக்கு அமைகிறதை காண்பீர்கள்.
இல்லை ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே கேதுவோடு சம்பந்தப்படுகிறார். இந்த கேது செவ்வாய் இருவரும் இணைவது என்பது ஒரு பக்கத்தில் மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு, பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட இடைப்பட்ட இடைவெளியெல்லாம் குறைந்து ஒரு அந்யோன்யமான பாதை என்பது தெரிய வரும். ரொம்ப நாள் ஆச்சு என் பையனை பார்த்து, ரொம்ப காலமாச்சு, அமெரிக்காவுக்கு போனால் வரவே இல்லை, நானும் பார்க்கல அவங்களும் பார்க்கல. இப்படிப்பட்ட இடங்களில் கூட எல்லோரும் இணைந்து பார்த்து மகிழ்ந்து உண்டு கொண்டாடுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த ஆடி மாதம் முதல் பாகத்தில் நிறைய குடும்பங்கள் இருக்கிறத பார்க்கலாம். இந்த இளம் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டு அது ஒழுங்காக ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது, வந்தோடனே அழுகுது, இல்லாட்ட போகும்போதே அழுகுது, பெரிய கஷ்டமாக இருக்குது. இப்படியெல்லாம் பிள்ளைகளை பெற்று பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புகின்ற தாய் தகப்பனாருக்கெல்லாம் இந்த நேரத்தில் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்வதை பார்க்கலாம். உறுதியாக பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியது உண்டு. அடுத்த மாதம் கல்யாணம் பண்ண போகிறோம், இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அது சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை பேசலாமே என்று சொல்லக்கூடிய தகவலெல்லாம் உங்களுக்கு இப்போ பொருத்தமாக அமைகின்ற நேரம் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது உங்களை விட வயதில் குறைந்தவர்கள், நீங்கள் ஒரு பெரிய கம்பெனி வச்சிருக்கலாம் அல்லது மிகப்பெரிய தொழில் பண்ணுறவங்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இடங்களில் மூத்தோர்களுக்கு இளையவர்கள் வழிபடுகிற மாதிரி அல்லது உதவிக்கரம் நீட்டுகிற மாதிரி இப்படி ஏராளமான நன்மைகளை கூட ஒரு பக்கத்தில் பார்க்கும்படியாக இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க, பத்திரிகை சார்ந்திருக்கக்கூடியவங்க, பொதுப்பணி களப்பணியாளர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவானுடைய அருளால் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு தகுந்த ஒரு அடையாளம் உங்களுக்கு கிடைக்கிறத காண முடியும். அவார்டு ரிவார்டு கிடைக்காட்ட கூட ரெண்டு பேர் வந்து நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு போகிறானே அப்படிங்கிற ஒரு ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுகின்ற காட்சிகள் எல்லாம் இப்போ இருக்கிறத பார்க்கலாம். நான்காம் இடத்துல சூரியனும் புதனும் அமர்வது என்பது தைரிய வீரியத்தோடு நீங்கள் ஒரு காரியத்தை எடுத்து நடத்தி அந்த இடத்திலே வெற்றி பெறக்கூடிய சூழல் உருவாகும். சூரியனும் புதனும் இணைந்து நான்காம் இடத்தில் இருந்து விட்டாலே அதிபுத்திசாலித்தனமான எண்ணங்கள் வருவதை பார்க்கலாம். நீங்கள் எந்த இடத்துல எப்படி நடிக்கணும், எப்படி பேசணும், எப்படி உரையாடணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களில் யாரோ சொல்லிக் கொடுத்து செய்தது போல மிகப்பெரிய தெளிவான மனப்பான்மைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். இளம் பிள்ளைகள், அதிலும் பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு கல்லூரிக்கு போயிருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் கூட இந்த பதினைந்து நாட்களில் அவர்களிடம் தானாகவே தங்களுக்குள் ஒரு இனிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதை பார்க்கலாம். விளையும் சூரியனும் புதனும் ஒன்று நான்கு எட்டில் இருக்க கல்வி என்று சொல்லக்கூடியது மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய காட்சிகள் உருவாகும். இப்படி பல கோணங்களில் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மேச ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேர்களுக்குமே மிக சிறப்பாக இதுவரை இருந்ததை விட இனிமேல் பரவாயில்லை என்று ஒத்துக்கொள்ளுகின்ற நிலைகளிலே உங்களுடைய பாதை மிக தெளிவாக இருப்பதை பார்ப்பீர்கள்.
ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே வீற்றிருக்கிறார். இதுக்கு மேலே என்ன வேணும்? இருட்டுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு லைட்டை கொடுத்துட்டா எப்படி பாதை தெரியுமோ, அப்படிப்பட்ட மனக்குழப்பங்கள் இருந்த உங்களுக்கு இப்பொழுது ஒரு பாதை கிடைக்கும். ஏதாவது இடத்தை மாற்றிக்கொள்வது, புதிய இடங்களுக்கு செல்வது, புதிய மக்களை சந்திப்பது, புதிய திட்டமிடுதல் என்று சொல்லக்கூடியது, உங்களிடமே ஒரு விதமான மாற்றங்களை நோக்கிய பயணத்தை உள்வாங்குவது, இப்படி ஏராளமான நன்மைகளை ரிஷபத்தில் பிறந்தவர்கள் இந்த பதினைந்து நாட்களில் மிக அற்புதமாக செய்து காட்ட முடியும். அதுலேயும் குறிப்பாக இந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல, மேசத்துக்கு தான் ரெண்டு, உங்களுக்கு ராசியிலே இருக்கிறார். அப்போ நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை சுற்றி உருவாகும். இப்போ சோம்பேறித்தனத்தை விட்டுடணும், சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கணும். நேரகாலம் பார்த்து உங்களுடைய பணிகளை செய்ய துவக்கி முடிக்க கற்றுக்கொண்டால் நிச்சயமாக பல வெற்றிகளையும் பலவிதமான நல்ல பெயர் புகழை வாங்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களை நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு அட்டகாசமான வாய்ப்புகள் உண்டு. அதிலேயே குரு பகவான் இரண்டாம் இடத்தில் வீற்றிருப்பது இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய காசு பணம் பஞ்சம் பசி பட்டினி, அதாவது பெரிய சிக்கல் பிக்கல் பிடுங்கல் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் ஒரு விடுதலை கிடைப்பதை பார்க்க முடியும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை, சொந்த பந்தங்களுக்குள்ள ஒத்து போகலை, எங்கே போனாலும் என் பேரை கெடுத்துடுறாங்க சார், என்கிட்ட வாங்கினா திருப்பி தரமாட்டான்றான், இப்படியெல்லாம் கூட உங்களை சுற்றி நடந்து கொண்டிருந்த சில விதமான முரண்பாடுகள் களையப்பட்டு இப்போ ரொம்ப தெளிவான ஒரு வாழ்க்கை சக்கரம் சுழலுவதை நீங்கள் பார்க்க முடியும். அதுவும் குறிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல மாற்றங்கள் இருப்பதை பார்க்கலாம். நீங்கள் சொன்ன சொல்லு கண்டிப்பாக நாலு பேர் கேட்பாங்க. இந்த வாய்ப்பேசி ஜெயிக்கக்கூடிய துறையாளர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இந்த பதினைந்து நாட்களில் நல்ல மாற்றங்கள் நிகழ்வதை பார்க்கலாம். அதுலேயும் இந்த பதினஞ்சு நாளில் கடைசியில் ஒன்று ரெண்டு நாள் குருவும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து உட்கார்றாங்க. இதுக்கு பேர் தான் குரு சுக்கிர யோகம், பல்லக்கில் பயணம் பண்ணுற யோகம்னு சொல்லுவோம். அப்போ இந்த நேரத்தில் தான் நீங்கள் புதிய வாகனங்களை விரும்பி போகிறது, பழசை வித்துட்டு புது வாகனத்துக்கு போகிறது, இப்படிப்பட்ட நிறைய அம்சங்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களை சுற்றி இருக்கும். மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு செய்தி. இறைவனே உங்களுக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு உங்களை வழிநடத்த வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பக்கத்தில் யார் இருக்கா, நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க, என்ன வேலை செய்கிறோம், எந்த கம்பெனியில் வேலை செய்கிறோம், எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறோம், இதெல்லாம் மறந்துட்டு பணி செய்து கிடப்பதே கடன் என்று எடுத்துக்கொண்டு நீங்கள் புறப்பட்டீர்களானால் இறைவன் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை செய்வார். மூன்றாம் இடத்துல சூரியன் இருப்பது ரொம்ப விசேஷமான அமைப்பு. புத்திசாலித்தனம், தைரிய வீரியம், நோயற்ற வாழ்க்கை, கடனற்ற வாழ்க்கை, பொருளாதார அபிவிருத்தி, சொன்ன சொல்ல காப்பாற்றுறது, சுறுசுறுப்பாக இருக்கிறது, வேகமாக உழைக்கிறது, இப்படிப்பட்ட அனைத்து வகைகளிலுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பான பாதையை தொட முடியும். இது மட்டும் இல்லாமல் நான்காம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் அமர்றாங்க. இந்த செவ்வாய் கேது நான்காம் இடத்தில் இருப்பது சில குடும்பங்களில் தாய் என்று சொல்லக்கூடிய பெண்கள் வயதானவர்கள் வீட்டுக்குள் இருந்தால் சற்று உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். குறிப்பாக வயிற்றுக்கோளாறுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிப்பீடைகள், தலை சுத்தல் மாதிரி வரக்கூடியது, இப்படியெல்லாம் வரும். இதுக்கு நீங்கள் சரியான மருத்துவத்தை தேடிக்க முடியும்.
மாறாக நான்காம் இடத்தில் செவ்வாய் இருப்பது இளைஞர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள், புத்தியின் அடிப்படையில் ஓடக்கூடியவர்கள், உழைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிக அற்புதமான பலன்கள் இருக்கிறத பார்க்க முடியும். சில பேர்களுக்கு நீண்ட தூரத்து பயணங்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. அந்நிய நாடு, அந்நிய ஜன, இன, மத, மொழி என்று சொல்லக்கூடிய மாற்று மக்களுக்கு மத்தியிலிருந்து செல்வாக்கு பெறுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் கூட உங்களுக்கு இப்பொழுது காத்து கொண்டிருக்கிறது. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த ராகு பகவான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா புதுமலை புது புதுமைகள் நிகழ்த்துவதற்கு வாய்ப்புகள் கொடுப்பார். அதுலேயும் இந்த குறிப்பாக கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்க, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் வாழ்கிறவங்க, புதிய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறவங்க, புதிய இடத்துக்கு போக முயற்சிக்கிறவங்க, இப்படிப்பட்ட எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் மிக சிறப்பான ஒரு வாய்ப்புகளை, வழிகாட்டுதலை, பெற்றோர்கள், பெரியோர்கள், யாரென்று தெரியாதவர்கள், இப்படிப்பட்ட அனுகூலங்கள் எல்லாம் அருமையாக இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக பதினோராம் இடத்திலே சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். இந்த சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. இழந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முடியும், கடன்களை சற்று கட்டி பார்க்க முடியும், புதிய தொழில்களை நோக்கி நீங்கள் பயணம் பண்ண முடியும், புதிய தொழில் வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் பதினோராம் இடத்தில் சனி இருப்பது என்பது உழைப்பின் மூலமாக வெற்றி காணுவது, எங்கு சென்றாலும் உங்களுக்கு அந்த கனகச்சிதமான பணி இடங்கள் அமைக்கப்படுவது, அந்நிய மக்களுக்கு மத்தியில் பெயர் வருவது, பயணங்கள் மூலமாக வெற்றி பெறுவது, வாகனங்களை வைத்து இயக்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பெருத்த லாபங்கள் கிடைப்பது, கடன்கள் கட்டப்படுவது, இப்படி ஒரு நேர்மையான சரியான ஒரு பாதையிலே வாழ்க்கை செல்லுகிறது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு செயல்பட முடியும். இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு கூட இந்த ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நிறைய ஏராளமான கிரகங்கள் சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உங்களுடைய பணிகளிலே தீவிர ஆர்வம் காட்டுங்கள், உழைப்பதை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், உற்சாகமாக உழைத்து காட்டுங்கள். வெற்றி நிச்சயமாக ஆடி மாதத்தின் முதல் பகுதி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மிதுனம் ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் மிக அற்புதமான நாட்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் இரண்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறதுனால நிறைய பண வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய காலமாக இருக்கும். புதிய உழைப்புக்குண்டான களம் கிடைக்கும். புதிய எண்ணங்களோடு உத்வேகத்தோடு ஓடுகின்ற வாய்ப்புகள் இருக்கும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த இன்டர்வியூக்கு போகிறவங்க, புது வேலை தேடுறவங்க, ஊருக்கு போகிறவங்க, வெளிநாடு போகிறவங்க, இப்படிப்பட்ட அனைத்து நிகழ்வுகளும் இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியது இருக்கிறதுனால இப்போ நீங்கள் வேகமாக இது சம்பந்தப்பட்ட வேலையை நீங்கள் கவனிக்கலாம். அது பத்தாவதுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறாங்க. தைரிய வீரியத்தோடு போராடி வெற்றி பெற வேண்டிய காலம். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மிக அற்புதமான வாய்ப்புகள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. இந்த செவ்வாய் கேது மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
அப்போ எந்த மாதிரி அதிர்ஷ்டம்னு கேட்டிங்கன்னா, திடீர் பண வரவுகள், பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் ஆடை அணிகலச் சேர்க்கை, யாரென்று தெரியாதவர்களின் உதவிகள், இப்படி யாரை எங்கே போனாலும் உங்களுக்கு மிக பிரமாதமான அமைப்புகள் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கூட இந்த பாதியில் உங்கள் ராசியில் வந்து இணைகின்ற காரணத்தால் ஆடை ஆடம்பரமான அணிகலன்களோடு கூடிய முதலீடுகள் வாங்குவது, விற்பது, சந்தோஷப்படுவது, இப்படி ஏராளமான நன்மைகள் இருக்கிறத பார்க்க முடியும். சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய உழைப்பில் மாற்றத்தை கொடுப்பார். இந்த வா இந்த பதினைந்து நாட்களை பொறுத்தளவு நிறைய நல்ல புது இடங்களில் புது விதமாக நீங்கள் உழைத்து முன்னுக்கு போகிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மா இந்த வாரத்தின் முதல் பதினைந்து நாட்கள், இந்த ஆடி மாதம் பதினஞ்சு நாட்களும் மிக தெளிவாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். கடகம் ராசி நேயர்களே, இந்த கடகராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த பதினைந்து நாட்களில் மிக அற்புதமான சில நன்மைகள் நடக்கிறத பார்க்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல வியாழகிரகம் இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள். அதுலேயும் யாருக்காவது நீங்கள் இந்த கான்ட்ராக்டு, ஏஜென்சி இப்படிப்பட்ட அலைஞ்சி திரிஞ்சு விற்பனை பண்ணக்கூடிய விற்பனையாளர்கள் அத்தனை பேர்களுக்குமே இந்த பதினைந்து நாட்களில் மிக அற்புதமான முன்னேற்றங்கள் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. சூரியனும் புதனும் இணைந்து ராசியில் இருக்கிறதுனால ஒரு வெளிச்சமான வாழ்க்கை உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல போட்டிகளில் வெற்றி பெறலாம். இளம் பிள்ளைகள் தாராளமாக முன்னேறுவார்கள். புதிய வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், வாழ்க்கையில் முதல்ல வேலைக்கு போகிறவங்க, வாழ்க்கையில் முதல் சம்பளம் வாங்குறவங்க, இப்படிப்பட்ட எண்ணிக்கைகள் நிறைய இருக்கிறத இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களில் நீங்கள் பார்க்க முடியும். அரசாங்க வேலைக்காக பரீட்சை எழுதுகிறவங்க, அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய நன்மைகளுக்காக காத்திருப்பவர்கள், இவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பான பொருளாதாரத்திலே ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், வராதெல்லாம் கைக்கு வந்துருச்சுங்கிற ஒரு திருப்தி இதெல்லாம் இருக்கிறத பார்க்கலாம். இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதனால மனசை விட்டுடக்கூடாது, உற்சாகமாக இருக்கணும், ரொம்ப கலகலப்பாக நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளணும், வாழ்க்கையை அனுபவித்து வாழணும் அப்படிங்கிற எண்ணங்களில் நீங்கள் நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளின் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனத்தெளிவு கிடைக்கின்ற வாய்ப்புகள் இருக்கும். இது கூடவே எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ராத்திரி நேரம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, வயிற்றை கெடுத்துக்க வேண்டாம். ஜீரண கோளாறுகள், வயிற்றுக் கோளாறுகள் இவை ஏற்படுவதற்கு கூட ஒரு காரணங்கள் வரலாம். இந்த ரெண்டாம் இடத்தில் கேது இருக்கின்ற காரணத்தால் செவ்வாயோடு சேர்ந்ததுனால கோவப்படாமல் ரொம்ப சைஸாக எந்த இடத்துல எப்படி போகணும் இப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்து கொண்டு சென்றால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சிம்மராசி நேர்களே, இந்த சிம்மராசி நேர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இதுவரைக்கும் இல்லாத ஒரு தைரிய வீரிய பராக்கிரமம் எல்லாம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். குறிப்பாக இந்த பரீட்சைக்கு போகிறவங்க, நீட் எக்ஸாம் எழுத போகிறவங்க, புதுசாக பரீட்சை எழுத போகிறவங்க, இப்படிப்பட்ட ஒரு விதமான போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பானது ஒரு வழி கிடைக்கும், ஒரு ஒளி கிடைக்கும். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் அங்கே இருக்கிறதுனால உங்களை மிஞ்சுறதுக்கு யாருமே இல்லை. விளையாட்டு போட்டிகளில் செஸ் விளையாடுறவங்க, இந்த உடல் உழைப்பால் முன்னுக்கு போகிறவங்க, இப்படிப்பட்ட இடங்களிலெல்லாம் அற்புதமான அதிர்ஷ்டங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த செவ்வாய் கேது இருவரும் இணைந்திருப்பது, யாராவது விட்டு சென்ற பணிகளை எடுத்து பொறுப்புகளை செய்ய காத்திருப்பது, இந்த பெற்றோரிடமிருந்து வரவேண்டிய சொத்துக்களை கைப்பற்றி அதிலே மகிழ்வது, இல்லை கடனை கட்டி முடிக்கிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். இதுலையும் குறிப்பாக சொல்லணும்னா பதினோராம் இடத்துல சுக்கிரனும் குருவும் கடைசியில் அமர்றாங்க. இந்த குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது வ வளமான வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற பொருளாதார அபிவிருத்திகள் நிறையா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தாறுமாறான முன்னேற்றங்கள் இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டட சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எப்படி பார்த்தாலும் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால பெரிய பயமோ குளறுபடிகளோ குற்றங்கள் நடக்காது. எங்கேயோ ஒரு திட்டன் வந்துக்கிட்டு இருக்கும், ஆனால் அது வாட்டில் போகும். நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. ஆகையினால் நான் முதல்ல சொன்ன மாதிரி நெஞ்சுரத்தோடு உங்கள் பணிகளை தொடருங்கள். கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த பதினைந்து நாட்களில் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார். வேலை பார்க்குற இடங்களில் ரொம்ப கவனமாக வேலை பாருங்கள். எக்கு தப்பாக ஏதாவது வார்த்தையை விட்டு பேசி செய்யக்கூடாத காரியங்களை பண்ணி ஏதாவது வேலையை விட்டுட்டு போகிற மாதிரி எமோஷனல் டென்ஷன் கிரியேட் பண்ணாமல் பார்த்துக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது அமர்ந்ததுனால கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ஏதாவது கொஞ்சம் மனக்லேசங்கள் வருவதற்கும், ஒருத்தர் ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் பேசி முடிவுகள் எடுக்க முடியாமல் திணறுவதற்கும் உண்டாகக்கூடிய குடும்ப உட்குடும்ப வாழ்க்கை இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதில் கொஞ்சம் கவனம் கொள்ளணும். இருந்தாலும் இவைகளையெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சூரியனும் புதனும் இணைந்து பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால சூரியனை பொறுத்தளவு மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருந்துட்டா சிவகடாட்சமே உண்டு என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் நிச்சயமாக என்ன நடந்தாலும் இறைவன் உங்கள் பக்கத்திலிருந்து உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அருமை பெருமை உங்களுக்கு உண்டு. கேது பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது என்பது நிச்சயம் போட்ட திட்டங்கள் வெற்றி பெறும், எதிரிகளற்ற வாழ்க்கை உருவாகும், கடன்கள் கட்டப்படும், பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படும், உடல் நலத்தில் இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் இதெல்லாம் குறையும். வீட்டில் வயசானவங்க இருந்து அவங்களுக்கு மருத்துவ செலவு அப்படி இப்படின்னு பண்ணியிருந்தால் அதுலேயும் இப்போ ஒரு நிலைத்த ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு. இப்படி எதை தொட்டாலும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. இந்த சுக்கிரன் போய் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்ததுனால நீண்ட தூரத்து பயணங்கள், நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த அந்த மாதிரி அமைப்புகள் இவைகள் எல்லாமே உங்களுக்கு கனகச்சிதமாக மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காட்சிகளை இந்த ஆடி மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களில் நீங்கள் காணலாம்.
துலாம் ராசி நேயர்களே, துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பதினோராம் இடத்துல போய் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். ஆறாம் இடத்துல வக்கரச்சனி உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வீற்றிருக்கிறார். பதினோராம் இடத்தில் கேது. இதுக்கு மேலே என்ன வேணும்? நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும்ங்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தொட்ட பணிகளிலே எந்த துறையாளராக இருந்தாலும் சரி, இன்வால்வ்டோட கடமை உணர்வோட கனகச்சிதமாக வேலை பார்க்கணும். சொந்த தொழில் நடத்தக்கூடியவர்கள் கூட யார் நம்பியாவது ஒரு காரியத்தை ஒப்படைக்கிறது, யாரையாவது நம்பிட்டு உட்கார்ந்துருக்கிறத விட்டுட்டு நேரடி களப்பணிகளில் இறங்கி பணியாற்றுவதை பழக்கமடக்கி கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு பெருத்த லாபங்களை கொடுக்கக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம். பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் ஆடை அணிகல சேர்க்கை பிரமாதமாக சேர்றதை பார்க்கலாம். தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பீங்க, தங்கத்தில் முதலீடு பண்ணுவீங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டில் காசு போட்டவங்க, பெனிஃபிட் ஃபண்டில் காசு போட்டவங்க, இப்படிப்பட்ட இடங்களில் முதலீடு செய்தவர்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமான நல்ல லாபங்கள் கிடைப்பதை பார்க்க முடியும். ஒரு ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பதினைந்து நாட்களின் இறுதி பாகத்தில் சுக்கிரனும் வியாழனும் இணைந்து ஒன்றாக வருகின்ற காரணத்தால் குருச்சுக்கர யோகம்னு பேர். பல்லக்கில் பயணம் பண்ணுற யோகம்னு சொல்லுவோம். புதிய வாகனங்களை வாங்குவது, புதிய இடங்களுக்கு போகிறது, பழசை மாற்றி புதுசுக்கு போகிறது, இப்படிப்பட்ட ஏராளமான நன்மைகள் இருக்கும். நிறைய குடும்பங்களில் பிள்ளைகளின் முன்னேற்றத்தை முன்னிட்டு முதலீடுகள் செய்வார்கள். பிள்ளைகளை மையப்படுத்தி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதற்கான அடிப்படை அந்த செயல்களை ஆரம்பிக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. இப்படியெல்லாம் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பலன்கள் இந்த பதினைந்து நாட்களில் இருப்பதை பார்க்கலாம். விருட்சகம் ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பை சொல்லணும். இந்த சனி வக்ரமாகி இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு அடுத்த ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு, அதாவது hundred and thirty eight days அற்புதமாக இருக்க போகுது. துவண்டு போக வேண்டாம், யோசிக்க வேண்டாம், நினைத்ததை செய்து காட்டுங்கள், கடினமாக உழையுங்கள், களப்பணியாற்றுங்கள், வெற்றி பெறலாம். கூடவே யாரென்று தெரியாதவங்களின் உதவி கிடைக்கும். அரசாங்கத்தில் இது வரைக்கும் லோன் வாங்க போனவங்களா இருந்திருந்தீங்கன்னா உடனடியாக இப்போ உங்களுக்கு வங்கிகளிலிருந்து பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்களால் ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட உதவிகளோ முன்னேற்றங்களோ நிறைய இருக்கிறத பார்க்கலாம். புதிய வேலைகளுக்கு செல்லுகின்ற வாய்ப்புகள் இருக்கும். இருக்கிற வேலைகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அனுசரணைகள் உருவாகும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் உறுதியாக வீட்டுக்குள்ள நல்ல தகவல், நல்ல முன்னேற்றம், நல்ல சந்தோஷம், கூடி மகிழுகிற வாய்ப்புகள் இதெல்லாம் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்படி அநேக விதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானால் உங்களுக்கு ஏராளமான முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் உடல் நலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பிணிபீடைகள் எல்லாம் இப்பொழுது அகலும். அதே மாதிரி தூரங்களுக்கு செல்ல காத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அந்த பணிகள் கிடைத்து வெளிநாடுகளுக்கு போகலாம், வெளி மாநிலங்களுக்கு போகலாம். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. நான்காம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால கடந்த பல ஆண்டுகளாக காத்திருந்த வீடு வாங்குகிற திட்டங்கள் இந்த காலகட்டங்களில் பேசி முடிக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வரக்கூடிய சூழல் இருக்குது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருப்பது என்பது அரசாங்கத்தில் வேலைக்கு போகணும், நீங்கள் பரீட்சை எழுதி காத்துக்கிட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எப்படி பார்த்தாலும் இந்த விருட்சகத்தில் பிறந்தவர்களுக்கு பதினைந்து நாட்களும் மிகச் சிறப்பான நாட்களாக இருப்பதை பார்க்க முடியும். தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசுவில் பிறந்தவங்களுக்கு இந்த வார இந்த பதினைந்து நாட்கள் பலன்களை பார்க்கிற போது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிநாதனாக இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால, அதாவது குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தின்னு சொல்லுவோம், அல்லது குரு பார்க்க கோடி நன்மைகள்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் நீங்கள் போட்ட திட்டங்கள் வெற்றி பெறும், நினைத்தது நடக்கும். உங்களை பற்றி மற்றவர்கள் பேசிக்கொள்வது பெருமை, புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து, இப்படிப்பட்ட அனைத்திலுமே ஒரு விதமான நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, வயதானவர்கள் வீட்டுக்குள் இருந்து கொண்டு கொஞ்சம் உடல்நல பிணிபிடைகளோடு வாழ்ந்த காலமெல்லாம் போய் இப்போ கொஞ்சம் எல்லாருமே மகிழ்ச்சியாக ஒரு இடத்துக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், இப்படிங்கிற ஒரு இயல்பான வாழ்க்கை பாதை உங்களுக்கு இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். குரு பார்க்கின்ற காரணத்தால் சுப செய்திகள், சுபகாரியங்கள், விட்டுப்போன காரியங்களை தொட்டு நடத்துவது, நீண்ட தூரங்களுக்கு பயணங்கள் கொள்ளுவது, இப்படி எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். இதே குரு பகவான் ராகுவை பார்த்து கொண்டிருக்கிறார். நீண்ட நாட்களாக குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருந்த பெண்மணிகளுக்கெல்லாம் இந்த பதினைந்து நாட்களில் அநேகமான இடங்களில் இயற்கையாகவே உங்களுக்கு புத்திரபாக்கிய சந்தான விருத்தி என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக நீங்கள் மனோரீதியாக, உடல் ரீதியாக சந்தோஷமாக விருந்து கொண்டாட்டங்கள் கொண்டாடி மகிழக்கூடிய அந்த சந்தர்ப்ப சூழல்கள் இப்படி நிறைய அமைகின்ற குதூகூலங்கள் உங்களுக்கு ஒரு பக்கத்தில் காத்திருக்கிறது. சூரியனும் புதனும் எட்டாம் இடத்தில் இருப்பது, இந்த ரெண்டாவது டிகிரி படிக்கணும், நான் என் பழைய வேலையை விட்டுட்டு படிக்க போக போகிறேன், இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அதற்கு தகுந்த இடங்களில் அட்மிஷன் கிடைக்கும். நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று படிக்க ஆசைப்பட்டால் கூட அதுக்கு தகுந்த வாய்ப்புகள் உண்டு. எப்படி பார்த்தாலும் தனுசுவில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான பதினைந்து நாட்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். மகரம் ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்தளவு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுகின்ற வித்தைகளை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். வெட்டி செலவு, வீண் செலவு, நேரத்தை கழிக்கிறது, என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் மயக்கத்தில் இருக்கிறது, இவைகளெல்லாம் மாறி எதை எப்படி எங்கு கனகச்சிதமாக செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய திட்டங்கள் உங்களுக்கு அறிவு சார்ந்த வகையில் ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஒரு லவ்வபுளான ஒரு வாழ்க்கை இருப்பதை நீங்கள் இப்போ கவனிப்பீங்க. இளம் பல் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவங்க நல்லா சாப்பிட்றது, ஒழுங்காக பள்ளிக்கூடங்களுக்கு செல்கிறது, ஒழுங்காக பாடப்புத்தகத்தில் கவனம் கொள்ளுவது, பெற்றோருக்கும் டீச்சருக்கும் நல்ல பிள்ளையாக நடந்துக்கிறது, அதுபோல் கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு ஞான உதயம் பிறப்பது, பாடப்புத்தகத்தில் கவனம் செலுத்துவது, இப்படி பரீட்சைகளிலே பாஸ் பண்ணுறது, அநேகமாக இந்த பள்ளி சம்பந்தப்பட்ட கல்வி சம்பந்தப்பட்ட பிள்ளைகள் அத்தனை பேர்களுக்குமே இது ஒரு அற்புதமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். வாக்குறுதிகள் கொடுக்கிற போது கவனமாக இருக்கணும். படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது. யார்கிட்ட பேசுகிறோம் எங்கே பேசுகிறோங்கிறத நீங்கள் நிதானமாக ஒரு ஒரு மாதிரி அனுசரணையாக போகணும். ரொம்ப எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி போகக்கூடாது. வீட்டுக்குள்ளே கூட கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கூட அந்த அன்பு பண்பு பாசத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் எல்லாத்தையும் பேசணுமே தவிர ஒரு ட்ரை வாழ்க்கையை கண்டினியூ பண்ணாதீங்க. அதுபோல் ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால ஊர் விட்டு ஊர் பயணம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார அபிவிருத்திகள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியும். கட்டாயமாக மகரத்தில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒன்று வாங்கிறது, இல்லை எதையாவது ஒன்று விற்கிறது, மாற்றுறது, இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் அநேகம் பேர்களுக்கு தெரியும், இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஏழரை சனி என்று சொல்லக்கூடியது இளம் பருவத்தினருக்குத்தான் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குமே தவிர அந்த முப்பது வயதுகளை கடந்து வாழக்கூடிய நீங்கள் அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். அதற்கு மாறாக திட்டமிடுதலில் கவனம் கொள்ளுங்கள். வேகமாக கஷ்டப்பட்டு உழையுங்கள். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களின் கடன்கள் கட்டப்படும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒப்பந்தங்கள் கையெழுத்திடக்கூடிய வாய்ப்புகள் வரும். நீண்ட தூரத்து பயணங்கள், வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணுறது, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையாளர்களுக்கு லாபங்கள், வணிகம் சம்பந்தப்பட்டதில் பெருத்த முன்னேற்றத்தை கடைப்பிடிக்கிறதுங்கிற மாதிரி நிறைய சூழல்கள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. மொத்தமாகவே இந்த ஏழரை சனியின் இந்த இது முடியறதுக்குள்ள நீங்கள் குடும்ப வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, தொழில் எல்லாவற்றிலுமே ஒரு பரிபூரணத்தை பார்க்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு அருமையாக இருப்பதை உணரலாம். பற்றாக்குறைக்கு உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். தனாதிபதியே உங்களை பார்த்து கொண்டிருக்கிற போது வங்கி பணமே உங்கள் கையில் இருக்கிறதா நினச்சிக்கிட்ட நீங்கள் செயல்படலாம். எந்த விதத்திலும் பயம் கொள்ள தேவையில்லை. வீட்டுக்குள்ளே என்ன செஞ்சு கொடுக்கணும், என்ன பாக்கி இருக்குது இப்படிங்கிற அனைத்தும் உங்களுக்கு கனகச்சிதமாக பணத்தடுமாற்றங்கள் இல்லாமல் செய்கின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களுக்குள்ளே போய் உட்கார்ந்து பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது, இந்த பெற்றவரிடம் இருந்து வரக்கூடிய பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துக்கிறது, இப்படிப்பட்ட அநேக வாய்ப்புகளை இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறத பார்க்கலாம். இன்னொரு பக்கத்தில் பார்த்தா செவ்வாயும் கேதுவும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறதுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுடாமல் ரொம்ப வேகமாக போக வேண்டியதுதான். விவேகத்தை கழட்டி வச்சுட்டு போகக்கூடாது. இப்படி ரொம்ப உணர்ச்சி வசப்படாமல் உங்களோட வேலைகளை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருந்து கொண்டால் இந்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கிறத பார்க்க முடியும். மீனம் ராசினியர்களே, மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் என்பது ஒரு விதமான சஞ்சலங்கள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் அவைகளெல்லாம் சமாளித்து கொள்ளுகின்ற அளவிற்கு கிரக சஞ்சார பலன்கள் உங்களுக்கு பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எதிரிகளை வென்று காட்டுவதற்கும், கடன்களிலிருந்து விடுபடுவதற்கும், நோய்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும், எந்த துன்ப துயர துக்க தரித்திரங்களிலிருந்து விடுபட்டு கொள்வதற்கும் தேவைப்படுகின்ற அறிவு, ஆற்றல், மற்றவர்களின் உதவி, எங்கிருந்தோ கேட்ட உதவி கிடைச்சது இப்படிங்கிற மாதிரியான அனுகூலங்கள் இவைகளெல்லாம் உங்களுக்கு சமயோசிதமாக பயன்படக்கூடியதை நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிநாதனே நான்காம் இடத்திலிருந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை வரவு வைக்கலாம். இந்த பணம் வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் போட்டவங்க, வட்டிக்கு விட்டு வாங்குறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு இருந்து வந்திருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் கூட அகன்று ஒரு நல்ல விதமான ஒரு இலகுவான வாய்ப்புகள் இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பது என்பது தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். எதிரிகள் இல்லாமல் அனுகூலங்களோடு, அனுபவத்தோடு, சந்தோஷத்தோடு எங்கே வேணாலும் போகலாம், எதையும் பண்ணலாம் அப்படிங்கிற துணிச்சல் ஒரு பக்கம் உங்களுக்கு வரத்தான் செய்யும். முதல்ல சொன்ன கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும், ஆனாலும் அதை சமாளித்து கொள்ள இந்த ராகு பகவானின் உதவிகள் ஒரு பக்கம் கிடைக்கும். கேது பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது என்பது சொந்த பந்தங்களை சரியாக பயன்படுத்தி கொள்வதும், வேலைத்தலங்களிலே நல்ல பெயர் புகழ் முன்னேற்றங்கள், ப்ரொமோஷன் ஆகிறது, இடப்பெயர்ச்சி பெறுவது, புது வேலைக்கு போகிறது, இப்படிப்பட்ட அநேக விதமான முன்னேற்றங்களை இந்த பதினைந்து நாட்களில் நீங்கள் காணும்படியாக இருக்கும். இந்த சுக்கிரனை பொறுத்தளவு மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது மருத்துவத்துறையாளர்கள், பேசி ஜெயிக்கக்கூடியவங்க, சினிமா துறையாளர்கள், பத்திரிகை துறை துறை சம்பந்தப்பட்டவங்க, இப்படிப்பட்ட பொதுவான மக்களோடு கலந்து வாழக்கூடிய அனைத்து பேர்களுக்குமே மிக அற்புதமான நல்ல முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடி ஒன்று முதல் பதினைந்து வரை துன்பங்கள் குறையும், கவலைகள் குறையும், நெஞ்சுரத்தை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தைரியத்தோடு நீங்கள் செய்கின்ற பணிகளிலே போராடுங்கள், மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றுக்கொள்ளவும் முடியும். நேயர்களே, இதுவரை ஆடி ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம். இதே போல மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.